திமுக ஆட்சியை எப்படியாவது ஒழித்து கட்டுவோம் என அமித்ஷா கூறியிருக்கிறாரே, அதன் நுட்பமான பொருள் என்ன?
கம்ப்ளீட்டா தமிழ்நாடு அஃபேர்ஸ் அவர் கையில் எடுத்து விட்டார். தமிழ்நாட்டுல இந்த ரிசல்ட் வந்தே ஆகணும் அப்படிங்கறத ஒரு டார்கெட்டா பிக்ஸ் பண்ணிட்டு அவர் செயல்படுகிறார் என்று அமித்ஷா தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிற ஒரு விஷயம், இந்த தடவை என்டிஏ ஆட்சி தமிழகத்தில் நடைபெறும். ஒண்ணு. இப்ப அவர் சொல்லி இருக்கிறது எப்பாடுபட்டாவது எப்படி ஏனும் திமுக அரசை ஒழித்து கட்டுவோம். இந்த எப்படி ஏனுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த எப்படி ஏனுங்கிறதுக்கு எப்படி பொருள் புரிந்து கொள்வது அப்படின்னா, எலெக்ஷன் டயத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். கடைசி நிமிஷத்துல டிஎம்கே என்னென்னலாம் பண்ணுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தெல்லாம் பார்த்திருக்கோம். அந்த வித்தையே இந்த தடவை செய்ய முடியாது. எப்படி ஏனும் என்ன பாடுபட்டாவதுங்கிறார்ல, அந்த ஒரு பாடு ஏற்கனவே பட்டாச்சு. எஸ்ஏஆர் மூலமா என்ன ஆப்பு வைக்கணுமோ வச்சாச்சு. மீதி ஆப்பு எலெக்ஷன் டயத்துல வைக்கப்படும். இதுக்கு இடையில தொகுதி பங்கீடு, அப்புறம் கூட்டணி கட்சி, அதுல ஒரு பெரிய ஆப்பு இருக்கு, விரைவில் வரும். எப்படி ஏனும் எப்பாடுபட்டாவது திமுக அரசை ஒழித்து கட்டுவோம் அப்படின்னு இந்த பாரதத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லி இருக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அவருடைய வெயிட்டே வேற. அது என்ன வெயிட் அப்படிங்கறத டிஎம்கே தலைமை இந்த நிமிஷத்துல புரிஞ்சுட்டு இருப்பான். மோடிட்டி அமித்ஷாட்டி ஒரு பழக்கம் உண்டு, அவங்க மைண்ட்ல வச்சிருக்க திட்டங்களை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. அந்த திட்டங்களின் சாரத்தை மட்டும் ஒரு வரி ரெண்டு வரியில உணர்த்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை கரெக்டா கேட்ச் பண்ணவன் கெட்டிக்காரன், விட்டுட்டா தொலைஞ்சோம்.